Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிம்பிளான vendakkaai வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான vendakkaai வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் 10 பல்லு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கமகமன் வாசனையாக இருக்கும். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 300 கிராம்ஸ் வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணியில் நல்லா தொடச்சிட்டு நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சமும் பிசு பிசுப்பு இல்லாமல் வழுவழுப்பு இல்லாமல் vendakkaai சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். பழுத்த தக்காளியாக ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக vendakkaai வெந்திருக்கு. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இந்த vendakkaai வறுவலை. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான vendakkaai வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. இது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலயே நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்பவும் பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.